நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க பன் ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்குன்னு அதை இன்னொரு தடவை அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூ கூட அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும்.
ஆனா உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.